வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. சென்ற தொடர்ச்சியை இன்று பார்ப்போம். தந்தை பெரியார். 13/11/1938 சென்னையில் தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு நடந்தது. மறைமலை அடிகளாரின் மகள் நீலாம்பிகை அம்மையார் இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கினார். டாக்டர் தர்மாம்பாள், ராமாமிர்தம்மாள் ஆகியோர் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டம் இந்த மாநாட்டில் வழங்கப்பட்டதுதான். சொத்துக்களை எழுதி வைத்து மீதியுள்ள பெரும் சொத்துக்களை தர்மத்திற்கு அவர் எழுதி வைத்திருந்தார். பெரியார் நண்பர்களுடன் வீணாக சுற்றுவதை குறைத்து கொண்டு பொது வாழ்க்கையில் ஈடுபடத் தொடங்கினார். ஜில்லா போர்டு, தாலுகா போர்டு, வணிக சங்கம், விவசாயிகள் சங்கம், தேவஸ்தானம், சங்கீத சபா முதலிய 29 பொது அமைப்புகளில் உறுப்பினரானார். 1919ஆம் ஆண்டு ஈரோடு நகரசபை தலைவரானார். அதே ஆண்டில் சேலத்தில் நகரசபை தலைவராக ராஜாஜி இருந்தார். பெரியாரை ராஜாஜியும் காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான வரதராஜுலு நாயுடுவும் அடிக்கடி சந்தித்து பேசுவது உண்டு. பெரியாரை காங்கிரஸில் சேரும்படி அவர்கள் வற்புறுத்தி வந்தார்கள். இந்த சமயத்தில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது. அதற்கு கண்டனம் தெரிவித்து பலர் பதவியை ராஜினாமா செய்தார்கள். பெரியாரும் ராஜாஜியும் நகரசபை தலைவர் பதவிகளை உதறி எறிந்தனர். 1920ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி தொடங்கினார். காந்தி கூறி வந்த தீண்டாமை ஒழிப்பு, மதுவிலக்கு, கோர்ட்டு புறக்கணிப்பு முதலிய திட்டங்களை பெரியாரை கவர்ந்தன. காங்கிரஸில் அவர் தன்னை இணைத்துக் கொண்டார். சிகரெட் பிடிப்பது, வெற்றிலை போடுவது போன்ற பழக்கங்களை ஒரே நாளில் விட்டொழித்தார். முரட்டு மனிதராக இருந்தவர் சாதுவாக மாறினார். 1921 செப்டம்பர் மாதம் காந்தி தமிழ்நாட்டில் வந்து சுற்றுப்பயணம் செய்தார். அப்போது பெரியார் வீட்டில்தான் அவர் தங்கினார். பெரியார் காந்தியின் தீவிர பக்தரானார். கல் இறக்க உதவும் மரங்களை எல்லாம் வெட்டிவிட வேண்டும் என்று காந்தி கூறியதைத் தொடர்ந்து பெரியார் தன் தோட்டத்தில் இருந்த 500 தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தார். கள்ளுக்கடைகளின் முன் மறியல் செய்தார். கேரளத்தில் வைக்கம் என்ற ஊரில் உள்ள ஒரு தெருவில் தாழ்த்தப்பட்டவர்கள் நடக்கக்கூடாது என்று வெகு காலமாக கட்டுப்பாடு இருந்து வந்தது. அந்த கட்டுப்பாட்டை ஒழித்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சம உரிமை கிடைக்க 1924 காங்கிரஸ் கட்சி சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கியது. இதில் பெரியார் பங்கு கொண்டு 22/4/1924 கைதானார். இது பற்றி தகவல் தெரிந்ததும் நாகம்மையார் வைக்கத்திற்கு வந்தார். அவரும் மற்றும் ஏராளமான பெண்களும் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டனர். ஒரு மாதத்திற்கு பிறகு பெரியார் விடுதலை செய்யப்பட்டார். உடனடியாக கேரளாவை விட்டு வெளியேறும்படி அவருக்கு உத்தரவிடப்பட்டது. அந்த உத்தரவுக்கு கீழ்ப்படிய பெரியார் மறுத்துவிட்டார். அதனால் மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டு 6 மாதம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. முடிவில் வைக்கம் போராட்டம் வெற்றி பெற்றது. தெருவில் நடந்து செல்ல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டது. 4 மாத சிறைவாசத்திற்கு பின் விடுதலை அடைந்த பெரியார் வைக்கம் வீரர் என்று போற்றப்பட்டார். காங்கிரஸை விட்டு எப்போது வெளியேறினார்? ஏன் வெளியேறினார்? தீகா பிறந்த கதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.